இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் சட்டப்பேரவை கூட்டத்தொடர் ஆளுநர் உரையுடன் இன்று தொடங்குகிறது. தமிழக சட்டப்பேரவையின் கூட்டத்தொடர் இன்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு தொடங்குகிறது. இந்த ஆண்டுக்கான முதல் கூட்டம் என்பதால் தமிழக ஆளுநர் RN Ravi தமிழக அரசு வழங்கும் அறிக்கையை வாசிப்பார். அதன்படி இந்த ஆண்டின் முதல் கூட்டத்துக்கான ஆளுநர் உரை தமிழக அரசின் சார்பில் தயாரிக்கப்பட்டு ஆளுநரிடம் வழங்கப்பட்டு ஒப்புதல் பெறப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதன்படி இன்று சட்டப்பேரவை தொடங்கியதும் தமிழக அரசின் அறிக்கையை ஆளுநர் வாசிப்பார். அதன் தமிழாக்கத்தை சபாநாயகர் அப்பாவு வாசிப்பார். தொடர்ந்து ஈரோடு கிழக்கு தொகுதி எம்எல்ஏவாக ஈவி கே எஸ் இளங்கோவனின் மறைவுக்கு இரங்கல் தெரிவிக்கப்பட்டு சட்டப்பேரவை நிகழ்வுகள் ஒத்திவைக்கப்பட உள்ளது. இதையடுத்து அலுவல் ஆய்வுக்குழு கூடி ஆளுநர் உரை மீதான விவாதத்தை எத்தனை நாட்கள் நடத்துவது என்பது குறித்து முடிவெடுத்து அறிவிக்கப்படும். கடந்த இரண்டு ஆண்டுகளில் நடைபெற்ற ஆண்டின் முதல் கூட்டங்களில் ஆளுநர் RN Ravi உரையாற்றும் போது அரசு தயாரித்து அளித்த உரையில் இடம்பெற்றிருந்த கருத்துக்களை தவிர்த்தும் சிலவற்றை சேர்த்தும் வாசித்ததால் சர்ச்சைக்குள்ளானது. இந்த நிலையில் இக்கூட்டத்தொடரில் பல்வேறு மசோதாக்கள் தாக்கல் செய்யப்பட வாய்ப்புள்ளது. குறிப்பாக ஊரக உள்ளாட்சி அமைப்புகளுக்கான பதவிக்காலம் முடிவடையுள்ளதால் வார்டு வரையறை நிறைவடையும் வரை ஊரக உள்ளாட்சிகளுக்கு தனி அலுவலர்களை நியமிக்கும் வகையில் மசோதா கொண்டு வரப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இக்கூட்டத்தொடரில் அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை விவகாரத்தை எதிர்க்கட்சிகள் தீவிரமாக கையில் எடுக்க திட்டமிட்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த விவகாரம் குறித்து பேச அதிமுக மற்றும் விசிக ஆகிய கட்சிகள் கவன ஈர்ப்பு தீர்மான நோட்டீஸ் வழங்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது.